கவிதை உயிர்த்தோழி. உடன் இருப்பவர்கள் எல்லாம் தோழி அல்ல, உயிராய் இருப்பவர்கள் மட்டுமே தோழி. பழகியவர்களெல்லாம் தோழி அல்ல, நமக்காய் பதறியவர்கள் மட்டுமே தோழி. வந்தவர்களெல்லாம் தோழி அல்ல, வலி உணர்ந்தவர்கள் மட்டுமே தோழி. வந்து செல்பவர்களெல்லாம் தோழி அல்ல, வருடக்கணக்கில் நம்மை வருடிக் கொண்டிருப்பவர்களே தோழி. அவளைப்போல் ஒரு தோழி எல்லோருக்கும் அமைவதில்லை. பள்ளி தோழி அவள், குடும்பத்தில் ஒருத்தியானாள். கல்லூரி வாழ்க்கையில் தோழி என்று வந்தவர்களெல்லாம் தொலைதூரம் சென்றார்கள். மணிக்கணக்காய் மனம் விட்டு பேசிய தோழிகளெல்லாம் நலமா என ஒரு வார்த்தை கூட கேட்கவில்லை. எனக்கு கிடைத்த முதல் தோழி அவள்தான். யார் யாரையோ அவளிடத்தில் வைத்து பார்த்தேன். பைத்தியக்காரி நான். தோல்வியையே கண்டேன். அவளுக்கு இணையான ஒரு தோழி இந்த பூமியில் பிறக்கவில்லை என மெதுவாய்த்தான் புரிந்து கொண்டேன். எப்பொழுதுமே அவள் அருமையை மெதுவாய்த்தான் புரிந்து கொள்வேன். பிறந்த நாள் என்றால் முதல் வாழ்த்து அவளுடையது மட்டுமே. அதில் அவளை வென்றவர்கள் யாரும் இல்லை. 25 வருடம் இணைந்தே இருக்கின்றோம். இடைவெளி வந்தாலும் இணை பிரியாமல் வாழ்கின்றோம். சில பொழுதேனும் நான் அவளை மறந்ததுண்டு. நொடிப்பொழுது கூட அவள் என்னை மறந்ததில்லை. என்னைப்போல் ஒரு பொறுப்பற்ற தோழியை எப்பொழுதோ அவள் விட்டிருக்கலாம். ஆனால் அப்படி இருப்பது அவள் குணம் அல்ல. எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் அவள் அவளாகவே இருப்பதால்தான் இத்தனை வருட நட்பு சாத்தியமானது. இன்ப துன்பத்திலெல்லாம் என்னோடு நின்றவள். என் மனம் படும் பாட்டை மனதார உணர்ந்தவள். வலியை உணர்ந்தவர்கள் மட்டுமே அதை தீர்க்கும் வழியை அறிவார்கள். தாயும் தங்கையும் துணையிருக்க தோழியோ தாயாகவும் தங்கையாகவும் துணையிருந்தாள். 40 வயதை கடந்து நான் நடைபிணமாய் நின்ற வேளையில் பிறந்த நாளில் நான் பிறக்காமலே இருந்திருந்தால் இப்படி ஒரு துன்பம் நேர்ந்திருக்காது என நான் அழும் வேளையில் என் மனவேதனை அறிந்த என் தோழி என்னை தேற்றிய அந்த நாள். எனக்காக வந்த அவளைக் கண்டு மெய் சிலிர்த்து நின்றேன். எனக்காக யோசிக்கும் ஒரு ஜீவன் என்னுடனே இருக்கின்றாள். அவள் என் வாழ்வில் எனக்கு கிடைத்த பொக்கிஷம். அவள் பெயர் மகாலட்சுமி. அஷ்டலட்சுமிகளின் அவதாரமாய் அவள் எனக்காக என்னுடன் இருக்கும் பெண் சக்தி. இப்படிக்கு மகாலட்சுமியின் தோழி பிரியா.